ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Mesham Rasi Palan மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் முன் கவனமாக இருக்க வேண்டும். நுட்பமான விஷயங்களை வெளிப்படுத்துவதில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. வியாபாரத்திற்கான புதிய யோசனைகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். நினைத்த பணிகளை திட்டமிட்டு செய்து முடிக்கலாம். நன்மைகள் நிறைந்த நாள். ஒன்று. எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக முடிவுக்கு வராத விஷயங்கள் இன்று மாற்றம் பெறலாம். உறவினர்கள், நண்பர்கள், சக ஊழியர்கள் மூலம் எதிர்பாராத உதவி கிடைக்கும். இப்போதைய வாழ்க்கை நிலையை மாற்றும் நல்ல செய்திகள் வரும். புதிய வாய்ப்புகள் வரும். அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு. விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். புதிய வாகனம், நிலம், வீடு போன்றவற்றை வாங்க திட்டமிட்டால் கூடுதல் ஆய்வு செய்ய வேண்டும். பணப்பரிவர்த்தனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். அவசியம் இல்லாத செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட நிறமான நீல நிற உடைகள் அணிவது உங்கள் மனதை உற்சாகமாக மாற்றும். மூன்று. நுட்பமான விஷயங்களை வெளிப்படுத்துவதில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். நீங்கள் பேசும் வார்த்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கும். கடினமான சூழ்நிலைகளில் யாரிடமும் உண்மையை பகிரும் முன் சிந்திக்க வேண்டும். முக்கிய ஆலோசனைகளை பகிர்வதற்கு சரியான தருணத்தை தேர்வு செய்யுங்கள். உத்தியோகத்தில் சொல்வதற்கும் செய்ய வேண்டியதற்கும் இடையே சரியான சமநிலை கடைபிடிக்கவும். நான்கு. வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழிலில் புதிய திட்டங்கள் தோன்றும். இல்லாத இடத்தில் இருந்து வருமானம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய பங்காளிகள், முதலீடுகளுக்கு நல்ல காலம். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். ஐந்து. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் மறையும். மேலதிகாரிகளிடம் இருந்த வேலைப்பழிகள் குறையும். நீண்ட நாட்களாக வேலை பற்றிய குழப்பங்கள் தீரும். தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். செய்து வரும் வேலைகளில் மேலதிக பொறுப்புகள் ஏற்படலாம். ஆறு. நினைத்த பணிகளை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். திட்டமிட்ட வேலைகள் முறையாக நடைபெறும். தடைப்பட்டிருந்த விஷயங்கள் மீண்டும் தொடங்கும். புதிய பொறுப்புகளை ஏற்பது உங்கள் வெற்றியை உறுதி செய்யும். நேர்த்தியான முடிவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள்.
அஸ்வினி, மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் உண்டாகும். பரணி, சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில், பணம் தொடர்பான யோசனைகள் மேம்படும். கிருத்திகை, வேறுபாடுகள் மறையும். மேலதிகாரிகள், குடும்பத்தில் ஒற்றுமை உருவாகும். இன்று செய்ய வேண்டியவை: உங்கள் வேலைகளை திட்டமிட்டு முடிக்கவும். வியாபார ஒப்பந்தங்களில் கவனமாக இருக்கவும். நுட்பமான விஷயங்களில் கவனமாக இருக்கவும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் நல்ல தொடர்பு வைத்திருக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் முன் ஆராயாமல் முடிவெடுக்க வேண்டாம். முக்கிய விஷயங்களை தவறாக பகிர வேண்டாம். பணம் பற்றிய முடிவுகளை அவசரப்படுத்த வேண்டாம். உண்மைகளை நேரடியாகச் சொல்லும் பழக்கம் உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடும்.